Dear 1 PM. That's up here also number 029. எல்லா நாளுமே இந்த ஆல் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். அதுலேயும் கிழமை நம்பர் இருந்துட்டால் அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆல்சோ நம்பர் இல்லாமல் டியர் என்றைக்குமே கேம் ஓடாது. டியர் ஆகட்டும் இல்லை கேஎல்ல வந்து கண்டிப்பாக ஒரு நம்பராவது உள்ளே வந்துடும், வராமல் போகாது. நாலு ஷோனா நாலு ஷோவுக்குமே அது சேரும். ஏதாவது நடக்கும். நாலு ஷோவில் குறைஞ்சது மூணு ஷோ, மேக்ஸிமம் நாலு ஷோ வரும். அப்படி வரலைன்னா மூணு ஷோவாவது இந்த நம்பர் உள்ளே வந்தாகணும். இந்த ஆல்சோ நம்பரோட வேல்யூ அவ்வளோ இது. இன்னி வரைக்கும் இப்போ நேற்று பார்த்தீங்கன்னாக்கும் ஆல்சோ நம்பர், நேற்று ஆல்சோ நம்பர் பாருங்களேன், 5 6 கொடுத்துருந்தோமா, 5 6 நிறைய ரிசல்ட்டில் வந்துருந்துச்சு. அதே மாதிரி எப்போவுமே கிழமை நம்பர் அவன் கொடுக்கல. நேற்று பார்த்தீங்கன்னா காலையில் 1 மணிக்கு கொடுக்கல, 6 மணிக்கு 6 கொடுத்தான், திரும்ப 8 மணிக்கு 1 6 கொடுத்துட்டானா. டியரோட மிகப்பெரிய ஒரு லாஜிக் நல்லா தெரிஞ்சுங்க. டியரோட பெஸ்ட்டாக ஃபார்முலா ஒன்று, அதாவது டியர் 3 ஷோவில் ஒரு ஷோ வந்து கிழமை நம்பர் கொடுக்க மாட்டான். ஒரு ஷோவில் ஒரே ஒரு நம்பராக இறக்குவான், அப்புறம் அடுத்த கிழமை நாளுக்கு போவான். அப்புறம் என்ன பண்ணுவான்னா ஒரு ஷோவில் 2 நம்பர் இறக்கியே ஆவான். இதுதான் டியரோட பெஸ்ட்டாக ஃபார்முலா மெத்தட். இது நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. அதில் இன்னொரு ட்ரிக் இருக்குது. கிழமை நம்பரில் எந்த நம்பர் கொடுக்குறானோ அதோட பவர், இப்போ காலையில் 1 மணிக்கு கிழமை நம்பர் கொடுக்குறா அப்படின்னாக்கும் அதோட பவர் ஃபஸ்ட்டாக பவரை வந்து அடுத்த ஷோவில் கொடுப்பான். இதெல்லாம் நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. நம்பர் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். நேற்றுல 2 3 ஷோ என்னமோ வந்துச்சு. அடுத்த கிழமை நம்பர் பார்த்தீங்கன்னா 38 வந்து கேரளாவுக்கு வந்துருச்சு, 83ன்னு வந்திருக்கும் கேரளாவுக்கு. 6 மணிக்கு 6 வந்துருச்சு, 8 மணிக்கும் 1 6 வந்துருச்சு. இப்போ ஆல்சோ நம்பரோட வேல்யூ மட்டும் நல்லா தெரிஞ்சுங்க. இப்போ உள்ளே வரப்போகிறவங்க நம்பர்லேயும் அதை காட்டிடுச்சு அப்படின்னாக்கும், எப்பவுமே உள்ளே வரும் நான் போகிறேன்னாக்கும் இது நிறைய பேர் கெஸிங் எடுக்க தெரிய மாட்டேங்குது. முதல்ல அதை ஒரு விஷயத்தை சொல்லி கொடுத்துட்றேன். அதாவது இப்போ உள்ளே வரும் நம்ம நம்பர் எடுக்கிறோம், இந்த நம்பர் ஒரு ட்ரிக்கில் எடுக்கிறோம், அது நம்ம குரூப்பில் இருக்கிற நண்பர்கள் எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் அது எப்படி எடுக்குன்னு தெரியாமல் தான் தவிச்சிக்கிட்டு இருக்கீங்க பாவம். அதை வந்து இந்த வீடியோவில் கொஞ்சம் தெளிவாகவே நான் சொல்லி கொடுத்துட்றேன். இப்போ கிழமை நம்பர் எழுதிட்டீங்க. இப்போ நேற்று பார்த்தீங்கன்னா 1 மணி ஷோவில் வந்து ஞாயிற்றுக்கிழமை நம்பர் ஃபுல்லாக அடிச்சிருப்பான். 059 நம்ம அந்த 3 டிஜிட் அப்படியே இருந்திருக்கும். கிழமை நம்பரே கொடுக்கல. அப்படி ஒரு ஷோவில் டிஎல்ல கிழமை நம்பர் கொடுக்கல அப்படின்னாக்கும் அடுத்த ஷோ அவன் கிழமை நம்பர் கொடுத்தே ஆகணும். அப்போ அடுத்த ஷோவில் ஒரு நம்பர் தான் கொடுத்துருக்கான். 6 மணிக்கு 6ஆம் நம்பர் மட்டும்தான் வந்திருக்கும். அப்போது அதாவது 3 ஷோவில் ஒரு ஷோ வந்து கிழமை நம்பர்லேருந்து 2 நம்பர் பேர் அவன் இறக்கியே ஆகணும். இது டியரோட பெஸ்ட் ஆஃப் ஃபார்முலா மெத்தடு. இப்போ உள்ளே வரும் அப்படின்னாக்கும் இந்த உள்ளே வரும் நம்பரில் கிழமை நம்பர் இருந்துச்சுன்னா முதல் இம்பார்ட்டன்ட் அதுக்கு கொடுங்க.
அது ஆல்சோ நம்பரில் இருந்துச்சுன்னா அது 100% ஸ்ட்ராங் ஆயிரும்னு அர்த்தம். இந்த ஆல் போர்டு எடுக்கிறது இந்த மாதிரி பேட்டர்னில் எடுத்திங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ஆல் போர்டு வந்து மிஸ் ஆகாது. இதை முதல்ல புரிஞ்சுக்கங்க. இது நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. குரூப் ஆஃப் மெம்பர்ஸ் இந்த வீடியோ தர்றேன் உங்களுக்கு. இந்த வீடியோ நல்லா தெளிவாக பார்த்துங்க. கெஸ்ஸிங் இப்படி தான் எடுக்கணும். நீங்கள் ஆல் போர்டு எடுக்கிறதே முதல்ல சரியாக எடுங்க. இப்போ நீங்கள் எழுதி பார்க்குறதெல்லாம் கரெக்டாக தான் எழுதி பார்க்குறீங்க. இப்போ ஆல் போர்டை நீங்கள் வந்து இப்போ கிழமை நம்பரில் இருக்குது, ஆல்சோ நம்பர்லேயே இருக்குது, உள்ளே வருங்கிற நம்பரில் காட்டியாச்சு, வந்துருச்சு உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக. அப்போ 6ஆம் நம்பர் ஆல் போர்டு எடுக்க வேண்டியதானே, ஏன் எடுக்க மாட்டேங்கிறீங்க? இப்படித்தான் கெஸ்ஸிங் எடுக்கணும். அப்போ ஆல் போர்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கனாக்கும் ஆல் போர்டு கிழமை நம்பர்லேயும் வந்துருச்சு, இதுலேயே வந்துருச்சு. இப்போ நீங்கள் எழுதி பார்த்ததில் போய் பார்த்தீங்கன்னா இந்த 16 அப்படியே இருந்திருக்கும். எப்போவுமே பேர் அப்படிங்கிறது நான் அடிக்கடி சொல்லுவேன், நம்ம ட்ரிக்கு கொடுக்குறது ஏபி அல்லது பிசி தான் கொடுக்கும், அதை மேட்ச் பண்ணி எடுங்கன்னு. இப்போ 6 மணிக்கு பார்த்தீங்கன்னா 62, 6ஆம் நம்பர் எடுத்தீங்கன்னா 62 தான் இருந்துச்சு. வேறு அங்கே அழகாக லட்டு மாதிரி இருந்துச்சு. என்ன ரிப்பீட் 9 போட்டிருந்தாலும் தப்பிச்சிச்சு. இல்லைன்னா நான் வந்து கொடுத்துருந்தேன்னா 762ன்னு கொடுத்துருப்பேன் எல்சே போட்டிருந்தீங்கன்னா. எப்போவுமே பேரை பிடிச்சிட்டு எல்சே படிங்க, அப்போ தான் உங்களுக்கு 3 டிஜிட் டேரெக்டாகவே பாஸ் ஆகும். அங்கே பாக்ஸ் போட வேண்டிய அவசியமே உங்களுக்கு கிடையாது. இப்படி தான் கெஸ்ஸிங் எடுக்கணும். குரூப் நண்பர்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு கொஞ்சம் தெளிவாக்கிங்க. அதுக்கு மேலே உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் ப்ரைவேட்டில் எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள், உங்கள் டவுட்டை நான் கிளியர் பண்ணுறேன். ஓகேவா? சரி, ஓகே, போயிடலாம். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை 1 மணிக்கு என்ன நடக்கும்? Thus up today also first of number. இது எல்லா ஷோவுக்குமே பொருந்தும். ஏதோ ஒரு ஷோ வேணால் மிஸ் ஆகலாம், மற்ற 3 ஷோ கண்டிப்பாக இது உள்ளே வந்தே ஆகணும். இன்றைக்கி கிழமை நம்பர் அப்படின்னு பார்க்குறப்ப செவ்வாய்க்கிழமை 2 7 4 9. ஏன்னா இந்த 2 9 ஆல்சோ நம்பரும் கிழமை நம்பரும் மிங்கிலாயிடுச்சு. புரியுதா? அப்போ இன்றைக்கி 2 9 கண்டிப்பாக கேட்டுக்குள்ளே வரும், வராமல் போ. இப்போ ஜீரோங்கிறது பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் கிழமை நம்பரில் இருக்குது. அப்போ ஏதோ ஒரு ஷோ கண்டிப்பாக உள்ளே இறங்கி தான் ஆகும், இறங்காமல் போகாது. அதே மாதிரி இன்னொரு ட்ரிக் இருக்குது, அதையும் சொல்லிடுறேன். நேற்று 6 மணி ரிசல்ட் என்ன இங்கே எழுதி வச்சுருப்பேனே, இருங்க அதையும் பார்த்துட்றேன். அதில் ஒரு ட்ரிக் இருக்குது. 6 மணி ரிசல்ட், 6 மணி ரிசல்ட் 962. இப்போ 6 + 1 7 பவர் 2, சூப்பரு. அப்போ இன்றைக்கி கிழமை நம்பர் அதிகபட்சம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த 2 7 4 9 பெஸ்ட்டாக பேரே வரும். எந்தெந்த ஷோ வருதோ கரெக்டாக எடுத்துங்க. ஏன்னா ஆல்சோ நம்பர்லேயே 2 9 வந்துருச்சு. பெருசாக இன்னொரு ட்ரிக்லேயும் 2 7 தான் காட்டியிருக்குது. அப்போ 2 7 4 9 நீ கண்டிப்பாக உண்டு. இதோட மிங்கில் ஆக போகிறது 0ங்கிற ஒரு நம்பர் ஏதோ ஒரு ஷோவில் மிங்கில் ஆயிரும், ஏபிபிசியில் வரும். அலாட் இப்போ கொடுத்துட்டேன். அது எந்த ஷோ வருதுன்னு கரெக்டாக தூக்குனீங்கன்னா ஒரு நல்ல வின்னிங் வாங்கலாம். ஏன்னா 0 ஆல்சோ நம்பரில் காட்டிடுச்சு. 2 7 4 9 நீ 100% இருக்குது. இதில் ஏதாவது ஒரு நம்பர் கட் பண்ணுவான், கண்டிப்பாக நிப்பாட்டுவான், எல்லா நம்பரையும் கொடுக்க மாட்டான். ஏன்னா 2 9 ஆல்சோ வந்துருச்சு, அதனால் அது கண்டிப்பாக வந்து தான் ஆகணும், வராமல் போகாது. நல்லா புரிஞ்சுங்க. இப்படி தான் நீங்கள் ஏபிபிசி நீங்கள் எடுக்க போகிறீங்க. இப்போ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே காமன் ஆஃப் திங்கக்கிழமையும் புதன்கிழமையும் காமன் நம்பர் 3 8, ஆல்சோ நம்பர் 0 வந்துருச்சு. இப்போ 1 6 வந்து நேற்று ஃபுல்லாக இறக்கிட்டான். அதனால் இது கொஞ்சம் வர்றதுக்கு வாய்ப்புகள் கம்மியாக இருக்கும். ஏன்னா நேற்று ஃபுல்லாக இறக்கிட்டான் அப்படிங்கிறப்ப இதை நம்ம அதிகமாக எதிர்பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. இப்போ 3 8 எதிர்பார்க்கலாம், இல்லைன்னா 0 எதிர்பார்க்கலாம். இப்போ 0 2 9, இந்த 2 7 4 9 கூட 0 ஏதோ ஒரு சோழ சேரப்போகுது. இதில் தான் ஏபிபிசி வரப்போகுது. ஓகேவா? இப்போ இன்றைக்கி 1 மணிக்கு உள்ளே வரும் அப்படின்னு வந்தாச்சுன்னா நான் என்ன சொல்லியிருக்கேன், கிழமை நம்பர் இருந்தால் முதல்ல அதுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுங்க அப்படின்னு சொல்லியாச்சு. கிழமை நம்பரில் பார்த்தீங்கன்னா இங்கே 4ஆம் நம்பரும் இருக்குது, இங்கே 9ஆம் நம்பர் இருக்குது. அப்போ 4 அல்லது 9 1 மணிக்கு கேட்டுக்குள்ளே வரணும். பெஸ்ட் ஆஃப் ஆல் போர்ட்னா 4 9 1 மணி ஷோக்கு 100% உள்ளே இறங்கும். அப்போ இதை வச்சு இன்னும் இதிலே கிழமை நம்பரில் 2 நம்பர் கொண்டு வரலாம். நீங்கள் ட்ரிக்கு எழுதி பாருங்கள். எழுதி பார்த்துட்டு நானும் பார்க்குறேன். இந்த ட்ரிக்கு எழுதி வச்சுருக்கேன். லைவை முடிச்சுட்டு அதுக்கு 2 லைவ் முடிக்கணும். இப்போ டிஆர் முடிச்சுட்டு அடுத்து கேஎல் லைவ் போடுவேன். கேஎல் லைவையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் கெஸ்ஸிங்கில் போவேன். ஏன்னா என்னென்ன வருதுங்கிறத முதல்ல நான் லைவில் பார்த்துருவேன். பார்த்துட்டு ஓ இதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ 4 9 இங்கே கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, கிழமை நம்பரில் வந்துருச்சு. இப்போ அப் டவுன் நம்பர் அப்படின்னு பார்த்தாலும் அதுலேயும் 4 இருக்குது. இப்போ 2 7 4 9லேருந்து 2 நம்பர் இன்றைக்கி கேம்புக்குள்ள வர்றதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கும். Best of all board 1 PM all board 4 அல்லது 9 கவனமாக வச்சுக்கோங்க. இதை ஃபேஸ் பண்ணியே கொஞ்சம் கெஸ்ஸிங் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இன்றைக்கி டியர் அல்லது கேஎல் எல்லா ஷோக்குமே இதுதான் நடக்க போகுது. கேஎலை பொறுத்தவங்க பார்த்தீங்கன்னா இந்த கிழமை நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது கண்டிப்பாக வரும். கேஎல் இப்போ டியருக்கு வந்து 2 நம்பர் அல்லது கண்டிப்பாக வரும் அப்படின்னு சொல்கிற மாதிரி கேஎலுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நம்பர், நேற்று பார்த்தீங்கன்னா 2 நம்பரே வந்துருச்சு. நேற்று 83ங்கிற திங்கக்கிழமை பார்த்தீங்கன்னா 38 இருக்கா, 83 பிசி பாஸ் ஆகிருக்குது. இப்போ கிழமை நம்பரோட வேல்யூ அவ்வளோ வேல்யூ இருக்குது அதில். ஆனால் இது நிறைய பேருக்கு புரிய மாட்டேங்குது. இது வருமா வராதா அப்படின்னு குழப்பத்திலே மிஸ் பண்ணிடுறீங்க எல்லோரும். அந்த மாதிரி பண்ணாதீங்க. நேரத்தில் ரிப்பீட் நம்பர் வரும்னு அவ்வளோ ஸ்ட்ராங்காகவே இருந்துச்சு. 8 நம்பர் திரும்ப ரிப்பீட் வருது, 8 9 வருது அப்படின்னு சொல்லி நான் எடுத்தது 980 இருந்துச்சு. நான் குரூப்பில் கொடுக்கல, ஒரே ஒருத்தருக்கு மட்டும் கொடுத்துட்டு விட்டுட்டேன். ஏன்னா அடித்தாலே நான் அடுத்த நாள் கொடுக்க மாட்டேன் கேரளா பொறுத்தளவுக்கு. அது கேரளா டிபார்ட்மெண்ட் அடுத்து பேசிக்கிறேன். சரி, இப்போது உள்ளே வரும் அப்படிங்கிற கான்செப்டில் ரிப்பீட் நம்பர் ஏதாவது ஒரு நம்பர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. எனக்கு கொஞ்சம் அப்டவுன் நம்பரில் பார்த்தீங்கன்னா ரிப்பீட் நம்பர் இருக்குது. -1 +1 பார்த்தீங்கன்னா ரிப்பீட் நம்பர் காட்டுது, 5 6 காட்டுது. மற்றபடி கிழமை நம்பர் அப்படிங்கிற கான்செப்டில் 7 4 9 எல்லாமே நம்பருமே வருது. அப்படிங்கிறதுனால அப்போ ஒரு ரிப்பீட் நம்பர் வரலாம். ஆனால் கிழமை நம்பர்லேருந்து 2 நம்பர் கண்டிப்பாக வரணும். அதிகபட்சம் ஆல்போர்டுன்னு பார்த்தீங்கன்னா 9 4 தான் ஆல்போர்டு, அது ஸ்ட்ராங்காக சொல்லலாம். ஓகேவா? ஆல்போர்டு போடுறவங்க, கெஸ்ஸிங் எடுக்கிறவங்க 9 4 வச்சே கெஸ்ஸிங் எடுங்க. அப்போ தான் உங்களுக்கு ஏபிபிசி கிடைக்கும். தயவுசெய்து எல்லாருமே எழுதி பாருங்கள் ராஜா. நீங்கள் எந்த அளவுக்கு எஃபெக்ட் போடுறீங்களோ அந்த அளவுக்கு வின்னிங் வாங்கலாம். ஏன்னா எழுதி பார்த்தீங்கன்னா அதில் பேர் அப்படியே இருக்குது. எத்தனை ரிசல்ட்டு, எத்தனை வின்னிங்கு. நீங்கள் பேரை பிடிங்க ஃபஸ்ட்டு. இப்போ ஆல் போர்டு 4 9 கொடுத்தாச்சு. அப்போ இதுக்கு என்னென்ன பேர் வருது? அதாவது ஒரு ஆல் போர்டுக்கு 4 பேர் வரும் கண்டிப்பாக. 4 ஏபி 4 பிசி வரும். இப்போ நான் 4ன்னு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா என்னென்ன பேர் வரும்னா 84, 49, அடுத்து 34, ஆமாம் 45. இப்போ 4ஆம் நம்பருக்கு பேர் அதான் 4 பேர். 9ஆம் நம்பருக்கு நீங்கள் பேர் எடுத்தீங்கன்னா 90, 89, 49, 95, 39, இவ்வளோ தான். என்ன ஆல்போர்டு வந்தால் என்ன பேர் அங்கே வரும், இதான் கான்செப்டே. அப்போ இந்த 4 பேரில் நீங்கள் எதை ஸ்ட்ராங் பண்ணுறீங்க? இப்போ 4ஆம் நம்பருக்கும் பேர் சொல்லியாச்சு, 9ஆம் நம்பருக்கும் பேர் சொல்லியாச்சு. நம்ம கொடுக்குற பேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4 ஏபி 4 பிசி. ஒரு ஆல்போர்டு எடுத்தால் 4 ஏபி 4 பிசி வருது. அப்போ அதில் உங்களால் ஃபில்டர் பண்ண முடியுமா? இப்போ ஆல்போர்டு நீங்கள் 4 எடுத்தால் அதோட பேர் வந்துருச்சா? இப்போ நீங்கள் எடுக்க போகிறது 2 ஆல்போர்டு. இப்போ 4 9 எடுத்தீங்கன்னு வச்சுங்க, 2க்கு சேர்ந்தாப்புல வந்தால் 8 ஏபி 8 பிசி வந்துடும். அதிகமாக போடக்கூடாது. அதில் வந்து உங்களுக்கு ஃபில்டர் பண்ண தெரியணும். அப்போ அதுக்கு வந்து சப்போர்ட் இருக்கணும் உங்களுக்கு. இது வந்து மெயினான ட்ரிக்கு. இது இன்றைக்கி வீடியோவில் கொடுத்தாச்சு அப்படின்னாக்கா இன்றைக்கி ஃபுல்லாக இதான் நடக்கும். இன்றைக்கி என்னோடய எல்லா வீடியோஸையும் போய் பாருங்கள். ஆல்சோ நம்பர் கொடுத்து இந்த கிழமை நம்பர் கொடுத்துட்டே அப்படின்னாக்கும் இன்னைய வரைக்கும் மிஸ் ஆகாது. உள்ளே வரும்னா அது கண்டிப்பாக உள்ளே வரணும், அந்த நம்பர் கேட்டுக்குள்ளே வரணும். அதான் நம்மளோட ஸ்பெஷலே. அதான் இன்னைய வரைக்கும் ஸ்ட்ராங்காக அடிக்கிறேன் அப்படின்னாக்கும் இதுதான் காரணம். ஆல் போர்டு செலெக்ஷன் பண்ணுறதை மட்டும் கொஞ்சம் தப்பு பண்ணிடாதீங்க. ஆல் போர்டு செலெக்ஷன் தப்பு பண்ணிட்டீங்க, உங்கள் கேம் அவுட், 10 பைசா வராது. ஆனால் உங்கள் ஆல் போர்டு சரியாக இருந்தால் நீங்கள் ஒன்றும் இல்லை. இப்போ 9 நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா வெறும் 4 ஏபி 4 பிசி தான் வரப்போகுது. வெறும் 8 செட்டு ஏபிபிசி, ஏசி கூட வேண்டாம். ஏன்னா ஏசி நம்ம ட்ரிக்கு கொடுக்காது. இவ்வளோ தான் கான்செப்ட்டு. இதை வச்சு கெஸ்ஸிங் எடுத்து அழகாக போட்டுட்டு 4 ஏபி பிசி எவ்வளோ வந்துடும்? 40 50 50 100 ரூபா. ஏபிபிசி 4 செட்டு 1000 ரூபா. அப்படியே 3 டிஜிட் வேணும்னாக்கும் நீங்கள் எழுதுறதுல ஒரு எல்சே படிங்க, டானா மாதிரி அடிங்க. அதாவது நீங்கள் எடுக்கிற பேர் ஏபியில் வருதுன்னா சி போர்டுக்கு லெஃப்ட் சைடில் ஏற்றணும் எல் ஷேப்பு. இதே நீங்கள் எடுக்கிறது பிசியில் வருதுன்னு நினச்சிங்கன்னா எல் ஷேப்பு ரைட் சைடில் ஏற்றணும், இல்லைன்னா இறக்கணும். இதுதான் கான்செப்ட்டு. உங்களுக்கு கொஞ்சம் கெஸ்ஸிங் தெரிஞ்சிருக்கணும். உங்களோட கெஸ்ஸிங் நீங்கள் மேட்ச் பண்ணால் தான் இங்கே ஃபுல் வின்னிங் வாங்க முடியும். இல்லைன்னா நீங்கள் வாங்க முடியாது. அதிகமாக போட்டு தயவுசெய்து பணத்தை இழக்காதீங்க. ட்ரிக்கு தான், மெத்தேடு தான், ஃபார்முலா தான். அதாவது ஒரே ஃபார்முலா ஒரே மெத்தேடு, என்றைக்குமே அது மாறாது. இதெல்லாம் கண்டுபிடிக்கவே எனக்கு 10 ட்ரிக்கை எடுத்து வச்சுட்டு இதில் எப்படிரா வருது. ஆனால் ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் பார்த்தா நம்ம கண்ணு முன்னாடி பிளிச்சு நிற்கும். ஆனால் ரிசல்ட்டுக்கு முன்னாடி நம்ம அப்படியே மண்டையை பிச்சுக்கிட்டு இருப்போம், என்னடா எடுக்கிறது, எதடா ஆல்பர்ட் இருக்குது, எதடா பேர் எடுக்கிறது அப்படின்ட்டு. ஆனால் ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் எழுதி பார்த்தோன்னே எல்லாம் அப்படியே ஐயோ கண்ணு முன்னாடியே இருக்கே விட்டுட்டோமே அப்படின்னு தான் ஃபீல் பண்ணுவாங்க. இதுதான் டெய்லி நடந்துகிட்டு இருக்குது. அதால் தயவுசெய்து உங்கள் செலெக்ஷன் ஆல்பர்ட் செலெக்ஷனை உங்கள் முதல்ல சரியாக பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம ஜூனியர் ஆகட்டும் இல்லை 007 சாம்ராஜ்யம், அதில் நிறைய பேர் இப்போ சாம்ராஜ்யம் குரூப்லேயே பார்த்தீங்கன்னாக்கும் நிறைய பேர் நல்லா எழுதி பழகிட்டாங்க. எத்தனை ஒருத்தர் நல்லா எழுதி காட்டினார், ஆனால் எழுதுறது கரெக்டாக பாருங்கள் அப்படின்னாரு. ஆ ஓகேப்பா சூப்பர், கரெக்டு, நல்லாயிருக்கு, கரெக்டாக தான் எழுதிருக்கீங்க, இதே இதை ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா என்றைக்குமே இந்த மெத்தடும் ஃபார்முலாவும் என்றைக்கும் இது மாறாது. ஒரே ஃபார்முலா, இது கேஎல் ஆகட்டும் டிஆர் ஆகட்டும் ஒரே ஃபார்முலா ஒரே மெத்தடு. இங்கே ஆல்பர்ட் செலெக்ஷன் மட்டும்தான் உங்கள் வேலை. பேர் அதுவே கொடுத்துரும். அப்போ அந்த 4 பேரில் ஒரு 2 பேர், இல்லை 4 பேரே நீங்கள் போட்டாலுமே ஒன்றும் பிரச்சனை கிடையாது. 4 பேரும் ஏபிலையும் போட்டிருக்கு, பிசிலையும் போட்டுருங்க. அப்படி போட்டிங்கன்னா உங்களுக்கு லாஸ் ஆகாது. இல்லை அதில் உங்களுக்கு கொஞ்சம் கெஸ்ஸிங் தெரியும் அப்படின்னாக்கும் ஒரு 4 செட்டுங்கிறத 2 செட்டாக கம்மி பண்ணிக்கலாம். 2 ஏபி 2 பிசி போடுங்க, வேலை முடிஞ்சிச்சு. இவ்வளோ தான் கெஸ்ஸிங். இப்படித்தான் கெஸ்ஸிங் எடுக்கணும். இந்த வீடியோ நம்ம குரூப் நம்பர் பாருங்கள், பார்த்துட்டு கொஞ்சம் தெளிவாக்கிங்க. அப்படி ஏதாவது உங்களுக்கு டவுட் இருக்குது அப்படின்னாக்கும் ப்ரைவேட் மெசேஜில் எனக்கு மெசேஜ் அனுப்பு, வாய்ஸ் மெசேஜ் அனுப்புங்க. கண்டிப்பாக நான் பார்ப்பேன், ஒவ்வொருத்தராக பார்த்துக்கிட்டு வருவேன். நான் உங்கள் மெசேஜ் எப்போ நான் பார்க்குறேனோ கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை வரும். இது வரைக்கும் நான் யாருக்கும் எனக்கு ஃபோன் பண்ணியோ இல்லை வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போட்டோ நான் ரிப்ளை பண்ணாமல் இருந்ததே கிடையாது. எல்லாத்துக்கும் ரிப்ளை பண்ணியிருக்கேன். இன்னும் நிறைய பேருக்கு நான் கற்றுக் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கேன். கற்றுக்க ஆர்வம் இருக்கணும் முதல்ல. அதாவது நான் சொல்லிக் கொடுக்குறது வந்து பெரிய விஷயம் கிடையாது. நான் சொல்லிக் கொடுக்குறேன்னா உங்களுக்கு ஒரு கொஞ்சம் நாலேஜ் இருக்கணும், அதில் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கணும். உங்களுக்கு ஆர்வம் இருந்தால் தான் நான் வந்து அதை உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க முடியும். உங்களுக்கு ஆர்வம் இல்லாமல் நான் வந்து கற்றுறது வேஸ்ட்டு. அரை மணி நேரம் ஒருத்தருக்கு நான் ட்ரைனிங் பண்ணுறேன் அப்படின்னாக்கும் குறைஞ்சது அரை மணி நேரம் எல்லா ட்ரிக்கு மெத்தடு ஃபார்முலா எல்லாம் கொடுத்துட்டு அரை மணி நேரம் நான் பேசுவேன். இப்போ அரை மணி நேரம் பேசுகிறேன்னா உங்களுக்கு ஆர்வம் இருந்தால் தான் நீங்கள் உங்கள் மண்டையில் அது ஏறும், இல்லைன்னா ஏறாது, வேஸ்ட்டாக போயிடும். ஓகேவா? சரி, ஓகே. அடுத்து கேஎல் சந்திப்போம். உங்கள் அன்புக்கும் ஆதரவுக்கும் நன்றி. வணக்கம். உங்கள் கணிப்பாளன் முத்து. Thank you.